லைலத்துல் கதிர் இரவு என்றால் என்ன அல்லாஹ் கூறுகிறான் இன்னா அன்ஸல்லாஹு ஃபீ லைலத்துல் கதிர் என்னுடைய கலாமை என்னுடைய பேச்சை உலகம் அழியும் வரையிலும் மனிதர்களுக்கு நேர் வழி காட்டக்கூடிய இந்த குர்ஆனை நான் இறக்குவதற்காக தேர்ந்தெடுத்த இரவு இந்த லைலத்துல் கதிருடைய இரவு இந்த இரவில்தான் என்னுடைய வேத வசனங்களை அந்த நபிக்கு நாம் இறக்கினோம் வமா அத்ரா கமா லைலத்துல் கதிர் அல்லாஹ் இப்படி கேட்கிறான் என்றால் அல் காரியா மல் காரியா ஒமா அது ராக்க இப்படி அல்லாஹ் கேட்டானென்றால் என்றால் ஒமா அது ராக்க என்று அல்லா கேட்டு விட்டாலே செவிகளை எல்லாம் தாழ்த்தி கேளுங்கள் அல்லாஹ் மிக முக்கியமான விஷயத்தை அங்கே சொல்ல போகிறான் ஒமா அது ராக்க மா லைலத்துள் கதர் லைலத்துள் கதிரி ஹைரும் மின் அல் பிஷகர் அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததாகும் என்ன அர்த்தம் இந்த மாதத்திலே ஒரு மனிதன் ஒரு ரத்த ஆற்றை தொழுதால் ஆயிரம் மாதங்கள் அவன் உயிரோடு இருந்து தொழுதால் என்ன கூலியோ அல்லாஹ் அபுல் அலமின் அதை அவனுக்கு கொடுக்கிறான் ஒரு தீனாரை ஒருவன் செலவழித்தால் ஒரு திருகமை ஒருவன் செலவழித்தால் ஆயிரம் மாதங்கள் ஒரு தீனாரை ஒருவன் செலவழித்தால் என்ன கூலியோ அல்லாஹ் அப்புல் அலமின் அதை கொடுக்கிறான் அவன் வாழ்நாள் முழுக்க இபாத செய்தாலும் இந்த ஒரு இரவில் அவன் செய்யக்கூடிய இபாதத்திற்கு அது சமமாகாது وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر هذا هو المتمثل التلات إنهم سيراقبوا يركبوا تَنَزَّلُ الملائكة والروح يا رب يا يا رب يا القدر اندال. القدر داو أل القدر இந்த அர்த்தத்தை கொண்டு எப்படி லைலத்தில் இரவை ஒப்பிட முடியும் என்றால் இரவில் மலக்குகளுடைய வருகையால் படைப்பு அல்லாஹுடைய சுத்தமான படைப்பு அல்லாஹிடத்திலே உயர்ந்த படைப்பு அந்த மலக்குகளுடைய வருகையால் இந்த பூமி முழுக்க நிரம்பி இருக்கும் வருகிறார் யார் வருகிறார் சாதாரணமானவர் அல்ல எல்லா நபிமார்களையும் சந்தித்தவர் எல்லா ரசூல்மார்களையும் சந்தித்தவர் தூதர் முகமது ரசூலுக்கு சொல்லு அணியவர் செல்லும் வகையை கொண்டு வந்தவர் அந்த ஜிபிரில் வகையை கொடுப்பதற்காக இந்த பூமிக்கு அனுப்பப்படுகிற மலக்குகளின் தலைவர் இந்த லைலத்துள் கதிருடைய இரவுக்கு இந்த பூமிக்கு வருகை தருகிறார் அல்லாஹு அக்பர் அல்லாஹுடத்தில் எப்படி என்றால் அந்த இரவுடைய அருள் எவ்வளவுனு எவ்வளவு விசாலமாக இருக்கும் கொடுக்கின்ற கொடுக்கின்ற அருளை யாரால் யாரால் முடியும் முடியும் அந்த அந்த மன்னிப்பை இரவில் இரவில் எல்லா புறங்களும் பூமியில் அமைதி ஏற்படும் சாந்தி ஏற்படும் நிம்மதி ஏற்படும் அல்லாஹ்வுடைய அருளால் அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பால் அது காலை

அந்த இரவில் அல்லா நியமிக்கிறான் மலக்குகளுக்கு அல்ல அறிவித்துக் கொடுக்கிறான் இதுதான் இந்த விதி இந்த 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 மனிதன் மனிதன் வருடத்திலே வாழ்வான் வருடத்திலே மரணிப்பான் இந்த வருடத்திலே மகிழ்ச்சியாக இருப்பான் இந்த மனிதன் நோயோடு வாழ்வான் இப்படி அனைத்து விதியும் ஒரு வருடத்திற்குரிய கணக்கு மலக்குகளுடைய கரத்தில் ஒப்படைக்கப்படுகிறது இந்த இரவில் இப்ப நான் சொன்னார்கள் ஒரு மனிதன் இந்த இரவில் அல்லாஹுவை வணங்குவதற்கு பதிலாக தன் படுக்கையை சரி செய்கிறான் உறங்குவதற்காக அவன் அறியவில்லை அவனுக்கு அடுத்த ரமதானை அடைவதற்கு என்று என்ன ஒரு புரிதல் பாருங்கள் யாருக்கு தெரியும் அல்லாஹ் இந்த விதியில் இந்த வருடம் இவன் மரணிப்பான் என்று எழுதியிருந்தால் யாரால் மாற்ற முடியும் அதை மாற்றி அமைக்க முடியும் அல்லாஹுடைய தூதர் அழகுவும் அதனால்தான் இந்த இரவு முழுக்க தங்களுடைய விழிப்பை ஆக்கினார்கள் கண்ணியத்துக்குரியவர்கள்